Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து வெண்டைக்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தனியாக ஒரு வாணலில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு பக்கம் வாணல் வச்சு எப்பவும் போல் நம்ம பொரியலுக்கு தாளிப்புக்கு தேவையான பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் வந்து சேர்த்து நல்லா வதக்கி அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடவே மாட்டோம். ஏன்னா அது நிறையா வளவளப்பு தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனாலையே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. ஆக்சுவலாக அந்த வளவளப்பில் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ பயன்கள் வந்து இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கின காய் தான் வந்து வெண்டைக்காய். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வளரும் அப்படின்னு. அது உண்மையோ இல்லையோங்க, ஆனால் புற்றுநோய் இருக்கவங்க, நீரிழிவு நோய் இருக்கவங்க, அல்சர் இருக்கவங்க, இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையான எல்லா ப்ரோட்டீன்ஸ், நார்ச்சத்து எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த வெண்டைக்காயில் இருக்குது. ஸோ நம்ம வந்து நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கிய காயை வாரம் ரெண்டு முறையாவது நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ வெண்டைக்காயை மறக்காமல் வாரம் ரெண்டு முறை சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு குழம்பா வச்சு சாப்பிட பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக காரக்குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பொரியலாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக சாம்பாருக்கு, ரசத்துக்கு இந்த மாதிரி நம்ம லஞ்ச் செய்யும் பொழுது இது மாதிரி பொரியலாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வணக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை இதோட சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். காய் வந்து ஆல்ரெடி நல்லா வறுத்து தான் வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை இதோட சேர்த்துக்கிட்டேன். தேங்காயிலையும் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் நம்ம பொரியலில் இந்த மாதிரி நம்ம தேங்காய் ஆட் பண்ணி சாப்பிடும் பொழுது அது நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லோருமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வாரம் ரெண்டு முறை நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. Thank you.